ஓம் சண்முகாய நமக. நமது ஆன்மீக நாயகன் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் muruganadiargal YouTube சேனலில் கந்தர் அனுபூதி பகுதி 13இல் 3 முத்தான பாடல்களை, 3 மதுரமான குரல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முத்தான 3 பாடலில் முதலில் வினை ஓட விடும் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக குரலில்.
வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இறை இசை.
வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு திரிந்தவனே.
அடுத்தபடியாக மாலை மஞ்சள் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் இறை அருள் குரலில்.
வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடது எங்கி மயங்கிடுவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி பாடல் வினை ஓட விடும் என்பதின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. சுனைகள், அறிவுத்துறைகள், பசிய திணைப்புனம் ஆகியவற்றினிடையே வள்ளி அம்மையாரை காணும் பொருட்டு திரிந்தவரே வினையை வெருட்டி ஓடும் ஒளிப்பொருத்திய தேவரின் வேலாயுதத்தை அடியேன் மறவேன். அத்தகைய அடியேன் இல்லற வாழ்வில் அகப்பட்டு கலங்கி அறிவை இழந்து மயங்கும் அடையலாகுமோ என்ற அழகிய கருத்தை நமக்கு அளித்த அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பாடல் சாகாது எனையே என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இறை அருட் இசையில்.
சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்செயுநாள் வாகா முருகாமயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
அடுத்தபடியாக மாலை மதில் திரு யுசீந்தர்ஜித் சிங்கர் அவர்களின் இறை அருள் குரலை.
சாகாதெனையே சரணம் களிலே காகா நமனாக்கலகும் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான் உபதேசிகனே.
கடைசியாக இந்த பாடல் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை அருட்குரலில்.
சாகாதெனையே சரணங்களிலே காக்கானமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அவர்கள் வழங்கிய கந்தர் அனுபூதியில் சாகாது எனையே என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வெற்றியை தரவல்ல வேலாயுதத்தை உடையவரே, திருமுருகப் பெருமானே, மயில் வாகனனே, யோகமூர்த்தியே, சிவபெருமானுக்கு ஞானவேசம் செய்த குருமூர்த்தியே, யமன் அடியேனின் உயிரை கலக்கி பிடிக்க வரும் அந்நாளில் அடியேன் இரவாது தேவரின் திருவடிகளை அடியேன் சேருமாறு காப்பாற்றி அருள்வீராக என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பகுதியின் கடைசி பாடல் குறியை குறியாது என்ற பாடல் அடுத்த பாடலாக திரு மலைமந்திரி இஸ்விந்தர் சிங் அவர்களின் தெய்வீக இசையில்.
குறியே குறியாத குறித்தறியும் நெறியே தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுல கோடொரு சிந்தையும் மற்றறிவற்றறியாமையும் மற்றதுவே.
அடுத்தபடியாக இந்த பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இறை இசையில்.
குறியை குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே.
இந்த பகுதியில் கடைசியாக இந்த பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை அருட்குரலை.
குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்றறியாமையுமற்றதுவே. ஏ.
திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANUBUDHI குறியை குறியாது என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தியானிக்கப்படும் பொருளை பசு பாசம் பற்றி அறிவை கொண்டு தியானிக்காமல் பதிஞானத்தை தியானித்து அறிகின்ற வழியை தனி சிறப்புமிக்க வேலாயத்தை உடைய திருமுருகப் பெருமானின் அடியேனுக்கு உபதேசித்தருளவுடனே உலகத்தாருடன் கொண்டொழுக்கும் நெருங்கிய உறவுகள் வாக்கு மனம் அறிவு ஆகியவற்றோடு அறியாமையும் நீங்கி ஒழித்தவரே என்ற அழகிய கருத்தினை விளக்கத்தை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக கொன்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.